மா அண்ணி வாமினா, உள்ளாரதான் இருக்கிறோம். மா என்னம்மா சமையல்? ஒரே பசி. எங்கம்மா அண்ணி? அண்ணி சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்க அண்ணி. ஏன் மீனா வீட்டில் சமைக்கலையா? சமைச்சம்மா, பருப்பு சாதம் வச்சேன். வீட்டில் யாரும் சாப்பிடல. நான் செஞ்சது எனக்கே பிடிக்கல, அதனால தான். மீனா எப்படி மீனா, சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க, அவங்க பட்னியாக இருப்பாங்களா சொல்லு பார்க்கலாம். கொஞ்சம் சாப்பாடு தான் கொஞ்சம் வாய்க்கு சொரணி செய்ய தெரியாதா? இவ்வளோ கலதியாட்ட வயசாயிடுச்சு. ஏதோ அம்மா வீடு பக்கங்கிறதுனால வந்து வந்து நீ சாப்பிட்டு போயிடுற, பசங்க என்ன ஆகிறதுக்கு ஆகிறது சொல்லு பார்க்கலாம். நானும் நல்லாதாம்மா செய்யணும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் தான் போடுறேன். கடைசியில் பார்த்தா அது நாய் கூட தின்ன மாட்டேங்குது. நான் என்ன செய்யட்டும்? ஏதோ என்னையும் நம்பி நாலு பேர் சாப்பிட்றாங்க, அவங்க இன்னைக்கு அவங்களுக்கே இறங்கலை.
இந்தா நாத்து, சிக்கன் குழம்பு சாதம் தான் வச்சிருக்கிறேன், சாப்பிடு நாத்து.
ஓ சிக்கன் குழம்பா அண்ணி? அதனால தான் எங்கள் வீட்டு வரைக்கும் மணக்குது. அண்ணி சூப்பராக இருக்குது அண்ணி குழம்பு. எப்படி தான் செய்கிறீங்களோ தெரியலையே.
ஆமா, இங்க வந்து அசால் தின்னுட்டு போறதுக்கு ஐஸ் வேற வைக்கிற ஐஸ். இல்ல இல்ல நாத்து, எப்பயும் செய்யற மாதிரி தான் நாத்து. சரி நாத்து, நீ சாப்பிடு, எனக்கு உள்ளார வேலை இருக்குது.
நல்ல வேலை, நல்ல மருமக கிடைச்சா. மூணு நேரமும் நல்லா ருசியாக சாப்பாடு செஞ்ச மருமக கிடைச்சா. உன்னை மாதிரி மருமக கிடைச்சான்னு வச்சுக்கவே அவ்வளோதான். மூணு நேரம் தின்றது நான் ஒரே ஒரு நேரம் தான் என்னால் சாப்பிட முடியும். ஆமாம், இப்போ சாப்பிடட்டுமா இல்லை போகட்டுமா? நான் தடி, நீ சாப்பிட்டு போனாலும் சரி, இல்லை நீ சாப்பாடை தூக்கிட்டு போனாலும் சரி, உன்னாலாம் என்னால் ஓரையாட முடியாது சாமி. நான் உள்ளார போகிறேன். அப்பாடா, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்படி இவங்களை மிரட்டி மிரட்டியே நம்ம வந்து அப்பப்போ சாப்பிட்டு போயிடணும். ம் நல்லா இருக்குது, ருசியாக தான் செஞ்சுருக்குறாங்க அண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட், யாருக்காவது அம்மா வீடும் வீட்டுக்கார வீடும் பக்கம் பக்கம் இருந்தால் இந்த மாதிரி சலுகை நம்மளுக்கு ஜாஸ்தி. Okay bye.